அடுத்ததாக பெண்களே என்ற அணிக்கு இவர்தான் நிறைவு பேச்சாளர். இளம் தமிழர் பேரவை வழங்கிய தமிழ் மாணவர் விருது பெற்றிருக்கிறார். சிறந்த ஒரு பாடகர், ஆகச்சிறந்த பட்டிமன்ற பேச்சாளராக இன்று பரணியில் வலம் வந்து கொண்டிருப்பவர். தற்பொழுது அரசு மகளிர் கலைக்கல்லூரியில், காரிமங்கலத்தில் உள்ள அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் இளங்கலை வேதியியல் படிப்பில் 3ஆம் ஆண்டு படித்து வருகிறார். செல்வி வைதேகி அவர்களை நிறைவு உரையாற்ற, அதாவது தன் அணிக்கு நிறைவு உரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
தமிழே உயிரே வணக்கம். தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். அமிழ்தே நீ இல்லை என்றால் என் வாழ்வில் அத்தனையும் கசக்கும். உன்னை நினைக்கும் இந்த தமிழச்சி நெஞ்சம் என்றென்றும் இனிக்கும். அனைவருக்கும் வணக்கம். நடுவரோட அழக சொல்லாம தலைப்புக்குள்ள போறது நல்லா இல்லை.
என்னம்மா இவ்வளவு நேரத்துக்கு என்ன பத்தியா சொல்லுமா?
என்ன அழகு, எத்தனை அழகு, சின்ன அழகு, சித்திர அழகு, கோழி மலர் கொட்டிய அழகு, பட்டி மன்ற பேரழகு. ஆமாங்க, பட்டிமன்றனாவே எங்க நடுவர் தாங்க அழகு.
கைத்தட்டுங்கப்பா, கைத்தட்டுங்க. பொறாமையில உட்காந்துட்டு இருக்கீங்க, நல்லா கைத்தட்டுங்க.
நடுவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு பக்தியிலும் தொண்டிலும் சிறந்தவர்கள் பெண்கள்.
பக்தியிலும் தொண்டிலும் சிறந்து விளங்குபவர்கள் பெண்கள். அந்த அணிக்கு பேசுறீங்க.
நடுவர்கள், வாழ்க்கைக்கு நமக்கு என்ன தேவை? படிக்கிறதுக்கு படிப்பு, அந்த படிப்புக்கு செலவாகிறது செல்வம். இதெல்லாம் தாண்டி மன தைரியம், அதாவது வீரம். கல்வியை தரது யாரு? சரஸ்வதி, அது ஒரு பெண் தெய்வம். செல்வத்தை தரது யாரு? அது ஒரு லக்ஷ்மி, அவங்க ஒரு பெண் தெய்வம். தைரியமான வீரத்தை தரது யாரு? துர்கை, அவங்க ஒரு பெண் தெய்வம். இப்படி வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் பெண் தெய்வம் தரும் பொழுது இங்க எங்க ஆண்கள் பக்தி சிறந்திருக்குது? நடுவர்கள், திரைப்பட பாடல்ல கூட ஆண்கள் பக்தியை விட பெண்கள் பக்தியோட பாடல்கள் அதிகமாக வந்திருக்கு. இந்த பாடலை பாடும்போது அத்தனை பேருக்கு சாமி வருதா இல்லையா, ஆனா மாரியம்மா இறங்கி வந்துருவாங்க. செல்லாத்தா செல்ல மாரியத்தா எங்க சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா, செல்லாத்தா செல்ல மாரியத்தா எங்க சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாத்தா இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயனு சொல்லடி நீயாத்தா, அம்மா சொல்லடி நீயாத்தா. இப்படி பெண் பக்தியை கூட திரைப்பட பாடலில் பரப்புகிறோம் என்றால் பக்தியிலும் தொண்டிலும் சிறந்தவர்கள் பெண்கள் தானே. இது தெரியாம எப்படி எனக்கு எதிரணியில வந்து ஆண்கள் தான் பக்தியை வளர்க்குறோம் தொண்டை வளர்க்குறோம் பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல.
நடுவர்களே, எங்க எதிரணியிலிருந்து எங்க அண்ணா வந்தாரு, கேசவ அண்ணா. அவருக்கு ஒன்றும் கல்யாணம் ஆகலை, அடுத்த வருஷம் கல்யாணம் ஆயிடும். அடுத்த வருஷம் அந்த அணியில் அவர் இருக்க மாட்டாரு. அன்னதானம் போடுறது ஆண்கள் தான், டொனேஷன் வாங்குறது ஆண்கள் தான் அப்படின்னு சொல்றீங்க. ஏங்க நீங்க காசுக்காக அன்னதானம் செய்றீங்க, நாங்க வீட்டுல பாசத்துக்காக உங்களுக்கு பணிவிட செய்றோம். இப்படி இருக்கும்போது பக்தியில சிறந்தவர்கள் பெண்கள் தானே. உண்டை கட்டி வாங்கி தின்றவங்க பெண்களாம். நடுவர்களே, ஈவினிங் வரும்போது நானும் அண்ணா ஒன்றா தான் வந்தோம். அவங்க அம்மாவும் கூட வந்தாங்க. அம்மா போய் முன்னாடி ஒரு கையில சாப்பாடு வாங்கினாங்க, அது பின்னாடி மறைச்சிக்கிட்டு இன்னொரு கையில வாங்கினாங்க. நான் கேட்டேன், ஏன் ரெண்டு கையில வாங்குறீங்க அப்படின்னு கேட்டேன். ஒன்று என் மகனுக்கு, இன்னொன்று எனக்கு அப்படின்னு. நாங்கள் ஒரு பொருளை வேணும்னா நேரடியாக வாங்குறோம், இவங்க மறைமுகமாக உண்டை கட்டி வாங்கி தின்னும்போது பெண்களோட பக்தி நேரடியாக தானே இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது பக்தியும் தொண்டையும் வளர்ப்பது பெண்கள் தான். நடுவர்களே, எங்கள் அள்ளிய மக்கள் வந்து சொன்னாங்க, நடுவர்களே, ஒரு பொய்யை வந்து ரெண்டு விதம். பொய்யே பொய் மாதிரி சொல்றது ஒரு ரகம், பொய்யே உண்மை மாதிரி சொல்றது இன்னொரு ரகம். அதுல எங்க அக்கா ரெண்டாவது ரகம். விநாயகர் சதுர்த்திக்கு இவங்க டொனேஷன் வீதி வீதி வீதியா போய் டொனேஷன் வாங்குறாங்களாம். ஏங்க 3 நாள் கலைக்கிற அந்த விநாயகருக்கு 30 நாள் கார்த்திகை மாசம் முழுக்க பொண்ணுங்க தானே தலைக்கு குளிச்சு விநாயகருக்கு பாட்டெல்லாம் பாடி அதை வளர்க்குறோம். சும்மாவா வளர்க்குறோம்? விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேல முகத்தோனே ஞான புதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. இப்படி கடவுளையும் பக்தியும் தொண்டையும் வளர்ப்பது பெண்களா இருக்கும் பொழுது எங்கு நடுவர் அவர்களே பக்தியும் தொண்டையும் ஆண்கள் வளர்க்கிறார்கள்? வெள்ளிக்கிழமை நீங்க பாருங்க, வாரத்துல வெள்ளிக்கிழமை ஆனா அந்த கோயில் அதிகமா யார் மெஜாரிட்டி இருப்பாங்கன்னா பொண்ணுங்க தான். மெஜா இங்கேயே பாருங்க, இப்ப பக்தியில சிறந்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க பார்த்தா கண்ணுக்கு தெரிஞ்சவங்க பெண்கள் தான் இருக்காங்க. வெள்ளிக்கிழமை அந்த கோயில வந்ததோடனே தலை நிறைய மல்லிப்பூ வச்சுக்கிட்டு அந்த மஞ்சத்து கயத்துல மஞ்சளை தடவிட்டு அந்த சாமி கும்பிடும்போது சாமிக்கும் அந்த பொண்ணுங்களுக்கும் வித்தியாசம் தெரியாது. அந்த அளவுக்கு பக்தியில மூழ்கி போயிருப்பவர்கள் பெண்கள். இப்படி இருக்கும் பொழுது பக்தியின் தொண்டை வளர்ப்ப பெண்கள் தானே. நடுவர்களே, பெண்களோட பக்தியை பத்தி பேசினா நம்மளுக்கு மேல விழுது மலைச்சாறு, ஆண்களோட பக்தியை பேசினா மேல விழுது எரிச்சாறு. இப்படிதான் போயிட்டு இருக்கு இப்ப இன்றைய காலகட்டத்துல பக்தியோட நிலைமை.
அப்புறமா எங்க அள்ளி அம்மாக்கா சொன்னாங்க, ஆண்களை வாங்க போங்கன்னு பேசணும், அந்த மரியாதையெல்லாம் குறைஞ்சி போச்சு. டெய்லி எங்க வீட்டில் பட்டிமன்றம் நடக்குது, 3 முடிச்சாலும் முட்டாளம் ஆனாங்களாம். தாலியோட சிறப்பு தெரியுமா நடுவர் அவர்களே? ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, உந்தன் துணை யாரம்மா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா. உத்தமில்லா ஒரு உத்தம் நெஞ்சுக்கு சோதனை எதுக்கு, அவர் கட்டிய தாலிக்கும் பொட்டுக்கும் பூவுக்கும் காவல் கொடு எனக்கு. நீதிக்கு கண் தந்து சோதிக்கு துன்பம் வந்து நீ வந்து மாட்டிடமா, மடியேந்தி பிச்சை கேட்கிறோம் அம்மா, மறுவாழ்வு உன்னை கேட்கிறோம். இப்படி கணவன் நிம்மதியாக வாழ்வதற்கும் பாதுகாப்பாக வாழ்வதற்கும் தினம் தினம் பூஜை செய்பவர் பெண்கள். இப்படி இருக்கும் பொழுது பக்தியிலும் தொண்டிலும் சிறந்துள்ளவர்கள் பெண்கள் தானே. இல்லை, எங்க வர்மாய்யா சொன்னாரு, நானும் என்னோட மனைவியும் ஈஸ்வரன் கோயிலுக்கு போனோம், அவர் எங்கிட்ட ஹேண்ட்பேக்கை கொடுத்தாரு, நாங்கள் கட்சி பை எடுத்து கொடுத்தோன்னு. இந்த பிரச்சனை வரக்கூடாது தாங்க நாங்கள் வீட்டிலே இருந்தோம். வந்தார். அவங்க அக்கா அப்பதான் காலை எழுந்து விடிகாலை எப்பா அப்படின்னாரு. இவர் எப்பா முருகா பெருமானே அப்படின்னு மாலை போட்டு வந்து நின்னாரு. உடனே பார்த்துட்டு எங்க அக்கா பாடினார், சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஸ்டர் குதவும் செங்கதிர்வேலா, பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட, சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஸ்டர் குதவும் செங்கதிர்வேலா. இப்படி இவங்க போய் அவங்க பாட்டுக்கு மாலையை போட்டு வருவாங்க. நாங்கள் வீட்டை சுத்தம் பண்ணி எங்களை சுத்தம் பண்ணி அத்தனையும் சுத்தம் பண்ணி அவர்களுக்கான தேவையான பணிவிடைகள் செய்பவர்கள் பெண்கள். இப்படி இருக்கும் பொழுது பக்தியின் தொண்டை எப்படி ஆண்களாக இருக்க முடியும்? நடுவர்களே, எங்க வீட்டில் எங்க தாத்தா எங்க பாட்டி இருக்காங்க, இன்னும் உயிரோட தான் இருக்காங்க நடுவர் அவர்களே.